மலையாளம் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஸோ மொத ஒரு ஃபேமிலி வந்து என்டர் ஆயிட்டாங்க. அது பார்க்கும்போது குவைட் எமோஷ்னலாக இருக்குங்க. அது நல்லா இருக்கு, அது ஒரு ஃபீலே வேற மாதிரி இருக்கும். ஸோ என்ன ஆகுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெடி ஆகும்போது பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார்னு எதிர்பார்த்தேன். இந்த வாரம் ஃபேமிலி வீக் தான், ஃப்ரீ ஸ்டார்ஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தேன். பட் இங்கே ஃப்ரீஸ் கிரீஸ் எல்லாம் கிடையாது. தமிழில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா பாட்டு போட்டோடனே ஃப்ரீஸ் அப்படின்றது சொல்லுவாங்கல்ல, அந்த ஃப்ரீஸ் கிரீஸ் எதுவுமே பிக் பாஸ் பண்ணல. ஃப்ரீயாக விட்டு சடனாக ஒரு பாட்டு போட்டோடனே வீட்டார் வீட்டார் அப்படின்ற மாதிரி ஜாஸ்மின் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மெயின் டோரான எல்லாரும் போய் நிற்கும் போது சடனாக கார் வந்தவுடனே சாய் கிருஷ்ணா வந்து ஓ ஓ நமக்கு தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சாய் கிருஷ்ணா நினைச்சிட்டு இருந்தாரு. பட் இன்னொரு பக்கம் அந்த பாட்டு போட்டாங்கல்ல, அம்மா சாங் தான் போட்டிருந்தாங்க. ஸோ அம்மா சாங்குன்னும் போதே சாய் கிருஷ்ணாவுக்கு டவுட் வந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் கார் வந்ததுக்கப்புறம் சீக்ரெட் ஏஜென்ட்ன்ற டவுட் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் பாட்டு போட்டோன்னே யாருன்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார் உள்ள என்ட்ரி ஆகுது. என்ட்ரி ஆன உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓடி போய் பார்க்குறாங்க. குறிப்பாக நந்தனா வந்து அவங்க அம்மாவா இருக்குமோ, ஜாஸ்மின் அவங்க அம்மாவா இருக்குமோன்னு போய் பார்த்தா கரெக்டாக உள்ள இருந்து வெளியே வந்தது ரிஷியோட அம்மா, ரிஷியோட அண்ணனா தம்பியான்னு தெரியல. ஸோ அவங்க ரெண்டு பேர் இறங்குனாங்க. ஒரு பக்கம் ரிஷி எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு அழ ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா பல நேரங்களில் வந்து ஒரு அவங்க அம்மா ஃபோட்டோ பார்த்து அழுது இருந்தார்ல. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் கழிச்சு பார்க்கும்போது அந்த ஒரு எமோஷனல் இருக்கும். அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆக்சுவலாக வந்து நமக்கு எமோஷனலி நான் வீக்கு பர்டிகுலராக சொல்லணும்னா அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து welcome பண்ணாங்க. அவங்க அம்மாவும் சூப்பராக பண்ணுறீங்கன்ற மாதிரி எல்லாரையுமே பாராட்டினாங்க. ஸோ சாதாரணமாக இல்லை, எல்லாருமே வந்து என் பையனை இப்படி பேசிட்டாங்க அப்சரா, என் பையனை இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்ற ஒரு இதுவுமே காட்டல, பார்ஷாலிட்டியுமே காட்டல. எல்லாருக்கிட்டையும் ஈக்குவலாக நடந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்றது பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்தவொடனே எல்லாரும் இனிப்போட சாக்லேட் கொடுத்து எல்லாருக்கும் நல்லா வரவேற்பெல்லாம் பண்ணி, ஜாஸ்மின் வந்து குறிப்பாக ஜூஸ்லாம் கொடுத்து பயங்கரமான வரவேற்பு ரிஷியோட ஃபேமிலியை பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீப்புள்ஸ் ரூமில் போயிட்டு பல விஷயங்கள் ரிஷி கேட்குறாரு. ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல, ஏன்னா வெளியே இருந்து ஒரு நம்ம ஃபேமிலி வந்திருக்காங்க. ஸோ வெளியே நம்மளை பற்றி என்ன ஒப்பீனியன் இருக்குது, நான் எல்லாமே நல்லபடியாக பண்ணுறேன்னா உங்களுக்கு எதனா பேர் கெட்டாயிருச்சா அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக பண்ணுறடா, வேற லெவல்ரா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள்லாம் நல்லா இருக்கோம், நீ நல்லா இருக்கியா, சூப்பராக பண்ணு, இப்படியே மெயின்டைன் பண்ணு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. குறிப்பாக அவங்க அண்ணனோ தம்பியோ டாஸ்க்கு பயங்கரமாக பண்ணுறடா தம்பி, டாஸ்க் வேற லெவல் பின்னிட்டு அந்த பலூன் டாஸ்க்லாம் வந்து ஸ்பைடர் மேன் மாதிரி பறந்துக்கிருந்து கலக்கிட்டு போ, வேற லெவல் டாஸ்க்லாம் பண்ற. பட் நீ உன்னோட முழு எஃபெக்ட்ஸை போடுற. ஐ மீன் நீ ஒரு டாஸ்க்குன்னு வந்தாலும் சரி எது வந்தாலுமே உன்னோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டுற. அது தப்போ சரியோ அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டுட்டு அதுக்காக நிற்கிறல, அதுதான் இந்த கேமுக்கு தேவை. நீ என்னதான் இருந்தாலும் அந்த நூறு பர்சன்டேஜ் கொடுக்குறல, அதுவே உனக்கு மாஸ்டரா அப்படின்ற மாதிரி பயங்கரமா சொல்லிட்டு இருந்தாரு. நெகட்டிவ்ஸ்லாம் உனக்கு எதுவுமே பெருசா ஆகலை, நெகட்டிவ்ஸ்லாம் பெருசா போல அப்படின்ற ஒரு இன்புட்டும் கொடுத்துட்டாங்க. ஸோ இதன் மூலியமா வந்து ரிஷி ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷமா ஹாப்பி மூடுக்கு போயிருப்பார். ஏன்னா அவர் எதிர்பார்த்தது என்ன, நம்ம ஃபேமிலி சந்தோஷமா இருக்கணும், அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வெளியே நமக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு பெருசாக நமக்கு பாதிப்பு எடுக்கல, ஃபேமிலியே சந்தோஷம், எல்லாமே கரெக்டாக இருக்குன்னும் போது ரிஷியும் ஒரு பக்கம் சந்தோஷமா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் அப்படின்றது கிளியராக பார்க்க முடியுது.
இன்னொரு பக்கம் அவங்க அம்மா ரெகுலராக லைவ் பார்த்துட்டே இருக்காங்கன்றதையும் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அவங்க அண்ணனோ தம்பியோ அவரை விட அவங்க அம்மா நிறைய விஷயங்கள் நோட் பண்ணி கையில் அடிபட்டது வந்து அந்த டாஸ்கில் அடிபட்டது தானே, அந்த பொம்மை டாஸ்கில் அடிபட்டது, இது இங்கே அடிபட்டதுன்ற மாதிரி எல்லாமே இன்ச் பை இன்ச்சாக டீட்டெயில் பை டீட்டெயிலாக ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்ததுங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நந்தனா வந்து அந்த ஒரு ஃபேமிலி என்ட்ரி உள்ளே ஆன உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுத்துட்டு நந்தனா அவங்க அம்மா அம்மா ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்க கொஞ்சம் குவைட் எமோஷனல் ஆகிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸே என் அம்மா வர வச்சிரு பிக் பாஸே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேமரா முன்னாடி போயிட்டு அழுதுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நந்தனா இது ஒரு ஃபேமிலி வீக் தான், விடலாம் மாட்டாங்க. ஃபேமிலி வீக்கில் அந்த எமோஷனல் தான் அவங்களுக்கு கண்டென்ட்டே, ஓகேவா? ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதை கண்டிப்பாக செய்வாங்க. ஸோ எல்லா ஃபேமிலியும் வீட்டுக்குள்ளே வரும். பட் எனக்கு என்ன டவுட்னா, எனக்கு கிடைச்ச அப்டேட் படி ரெண்டு ஃபேமிலி, மேபி ரெண்டு ஃபேமிலினா எப்படி கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேர் இருக்காங்க நாமினேஷன் லிஸ்ட்டை. ஸோ அந்த அந்த கையில் ரெண்டு ரெண்டுனா கூட எட்டு தான் வருது. கிட்டத்தட்ட இந்த நாலு நாளில் மொத்த ஃபேமிலி உள்ளே எடுத்துகிட்டு வரணும். என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது எல்லாமே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் எனிவே வீட்டுக்குள்ளே வந்தவொடனே எல்லாரும் ஹாப்பியாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் ரிஷியோட ஃபேமிலி கூட அவர் தனியாக பேசிகிட்டு இருக்கார். இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட்க்கு வந்து இந்த வாரம் ஃபேமிலி வீக்கா எல்லாம் ஜாலியாக இருக்கலாம். மதர்ஸ் டே என்ன, அப்போ இன்னைக்கு ஃபுல்லாக மதர்ஸ் தான் வருவாங்க போல இருக்கு. மதர்ஸ் டே சாங்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு மதர்ஸ் வீக் தான் போல இருக்கே அப்படின்ற மாதிரி ஜாலியாக அங்கே பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து லைவ்ல என்ன அப்டேட் கிடைச்சா வந்து அப்டேட் பண்ணுறேங்க.